பெற்றோரே, பெரியோரே, இக்காலத்து சுற்று சூழ்நிலை சரியாயில்லை. ஆகவே பிள்ளை வளர்ப்பிலே கவனமாயிருப்பீர். பைபிளிலே ஊதாரி மகன் ரெகோபவாம் கெடுக்கப்பட்டது விடலைகளால். மறந்து விடாதீர். எனவே கவனமாயிருப்பீர். குடும்பங்களிலே பிள்ளைகள் பல வகையாய் பிறப்பது உண்டு. முதலிலே போக்கிரி தகப்பனுக்கு போக்கிரி பிள்ளை பிறக்கின்றான். உதாரணமாக ஓம்ரிக்கு ஆகாப், மனாசேக்கு ஆமோன், சவுலுக்கு இஷ்போஷத், நெபுகத்நேசருக்கு பல்தசார். காண்க 1 அரசர் 16:25 முதல் 29 வரை, 2 அரசர் 21:19 முதல் 23 வரை, 2 சாமுவேல் 4:5 முதல் 8 வரை, தானியேல் 5:1 முதல் 29 வரை. அடுத்து போக்கிரி தகப்பனுக்கு நல்ல மகனும் பிறப்பது உண்டு. சவுலுக்கு தாவீது, ஆகாசுக்கு எசேக்கியா. 2 அரசர் 18:36. அடுத்து நல்ல தகப்பனுக்கு போக்கிரி மகனும் பிறப்பது உண்டு. காந்திக்கு வாய்த்த மகன் குடிகாரனாக இருந்தான். நீ செத்தாலும் தகுமே என்று கடிதத்திலே எழுதிவிட்டார் காந்தி. எசேக்கியாவுக்கு மனாசே. 2 அரசர் 21:1 முதல் 7 வரை. இவன் ஜோதிடத்திலே மயங்கினான், மதிமயங்கினான். இப்படித்தான் இந்திரா காந்தியும் ஜெயலலிதாவும் ரஷ்ய மன்னர் ஜாரும் நேபாள பிரேந்திராவும் ஜோதிடத்திலே மதி இழந்தார்கள். இந்திரா காந்தி ஜோதிடன் சொல் கேட்டுத்தான் பொற்கோவிலுக்குள்ளே இராணுவத்தை அனுப்பினார். பிறகு அவரே பட்டு வாங்கினார். ஜெயலலிதா சுதாகரனுடைய திருமணத்தை தடபுடலாக நடத்தியதற்கு காரணமே ஒரு ஜோதிடன் தான். பிறகு குன்ஹாவிடம் மாட்டினார். ரஷ்ய மன்னர் சார் ரஸ்புடின் ஆருடத்திலே மதிமயங்கினார். நேபாள மன்னன் பிரேந்திரா ஜோதிடன் சொல் கேட்டுத்தான் மதி மயங்கினார். விளைவு, அவரது மகனே வீட்டுக்குள்ளே 11 பேரை சுட்டு தள்ளினான் 1/6/2001. ஆகவே பெற்றோரே, பெரியோரே, பிள்ளை வளர்ப்பிலே கவனமாயிருப்பீர். ஜோதிடத்தை நம்பாதீர், ஆண்டவனே நம்புவீர்.